நூறு பேரின் வாயை மூட முயற்சிப்பதை விட நம் காதுகளை மூடிக்கொள்வது மிகச்சிறந்தது. நல்ல தந்தை கிடைக்காத பெண்கள், நல்ல கணவன் கிடைக்காத பெண்கள், எவர் துணையும் இன்றி ஒவ்வொரு நாளும் போராடிக்கொண்டே இருக்கும் பெண்கள் நூறு ஆண்களை விட வலிமையானவர்கள். தினமும் ஏன் இந்த ஓட்டம் என்று சலிப்புடன் கடிகாரம் பார்த்தேன். அது என்னிடம் கேட்டது, நான் ஓடாவிட்டால் என்ன செய்வாய்? நான் தூக்கி எறிந்து விடுவேன் என்றேன். அதற்கு அது கூறியது, நீயும் ஓடாவிட்டால் இந்த உலகம் உன்னை தூக்கி எறிந்துவிடும் என்றது. சமூக வலைதளங்களில் யாரோ அனுப்பிய குறுஞ்செய்தியை ஆவலாக திறந்து பார்க்கிறார்கள். உறங்காமல் கண் விழித்து நேரத்தையும் அதில் செலவிடுகிறார்கள். ஏனோ உடனிருக்கும் உடன்பிறப்புகளையும் அன்பாகவும் உயிராகவும் இருக்கின்ற உறவுகளையும் மறந்து எங்கோ இருப்பது போல் விலகி நிற்கிறார்கள். வாழ்க்கையில் யாரையும் ஏமாற்றி ஜெயிக்கக்கூடாது. ஆனால் ஏமாற்றியவர்களை ஜெயிக்காமல் விடக்கூடாது. வாழ்க்கை என்பது சில நீர்நிலை போல, சில சமயம் சலனமற்ற நதியாய் அமைதி காட்டும். அது பல நேரங்களில் காட்டாற்று வெள்ளமாய் ஆக்ரோஷம் காட்டும். அவமானங்கள் பலரை வீழ்த்திடவும் செய்கிறது, சில நேரங்களில் உயர்த்திடவும் செய்கிறது. பொறுமை மற்றும் மன உறுதியுடன் செயல்பட்டால் அவமானங்கள் கூட வெகுமானமாய் மாறிவிடும். சூழ்நிலை எவ்வளவு மோசமாக இருந்தாலும் சரி, நீங்கள் சரியான இடத்தில் இருந்தால் யாராலும் உங்களை அசைக்க முடியாது. தவறேதும் செய்யாமல் தன்மானத்தை சீண்டும் நிலை வந்தால் எவரையும் எங்கேயும் எதிர்த்து நில்லுங்கள், தப்பே இல்லை. செருப்பாய் பிறருக்காக உழைப்பவன் நிச்சயமாக ஒரு நாள் கழட்டி விடப்படுவான். கூட்டை இழந்த குருவி போல அன்பாய் யார் பேசினாலும் அப்படியே நம்பிவிடுகிறது அனாதையாக்கப்பட்ட நெஞ்சம். கூட்டமாயிருக்க பஸ்ல ஒரு சீட்டாவது கிடைக்காதா என ஏங்கும் மனம் காலியா இருக்கும் பஸ்ல எந்த இடத்தில் உட்காரலாம் என குழம்பி தவிக்கும். இருப்பதையெல்லாம் கொடுத்துவிட்டு கஷ்ட நேரத்தில் கையேந்தி நிற்பவனுக்கு காலம் கொடுக்கும் பெயர்தான் ஏமாளி. கோபமும் புயலும் ஒரே மாதிரிதான். அடங்கின பிறகுதான் தெரியும் அடைந்த நஷ்டம் எவ்வளவு என்று. எவன் உனக்கு உதவி செய்கிறானோ அவனுக்கு மட்டும் ஒரு நாளும் துரோகம் செய்யாதே. அந்த பாவத்தை நீ எங்கு போனாலும் கழுவ முடியாது.
சோம்பல் உன்னை ஏமாற்றாமல் காத்துக்கொள். ஏனெனில் அதற்கு இன்று ஒரு நாள் கொடுத்தால் அது அடுத்த நாளையும் திருடிக் கொள்ளும். தோற்று விடுவோம், இழந்து விடுவோம் என்று இருந்து விடாதே. தோற்றாலும் இழந்தாலும் அது பாடம். முயற்சிக்காமல் இருந்தால் அது பாவம். தலையில் அதிக பாரம் வைத்து நடப்பவர்களை விட மனதில் அதிக பாரம் வைத்து நடைப்பிணமாய் வாழ்பவர்களே இங்கு அதிகம்.